நாளைய பஞ்சாங்கம் 13-08-2024 செவ்வாய்க்கிழமை. குரோதி வருடம் ஆடி மாதம் 28ஆம் நாள். வளர்புறை. அஷ்டமி திதி காலை 9:32 மணி வரை, பிறகு நவமி. விசாக நட்சத்திரம் பகல் 10:44 மணி வரை, பிறகு அனுசம். யோகம் மரண யோகம். நல்ல நேரம் 7:45 தொடக்கம் 8:45 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் மாலை 3 மணி தொடக்கம் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி தொடக்கம் 10:30 வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று சர்வதேச இடது கை பழக்கம் உடையோர் தினம். இன்று தங்க ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, புதிய பொறுப்பினை ஏற்க, கலை அறிவியல் வணிகம் தொடர்பான கல்வி கற்க நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ முருகப்பெருமானை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.